வணக்கம் நேயர்களே. கடந்த தொகுப்பில் கால்சியம் சத்து பற்றி நம்ம பார்த்தோம். கால்சியம் சத்து கர்ப்பிணிக்கும் உள்ள வளர அந்த கருவுக்கும் என்ன எ- எதற்காக முக்கியம் என்று நம்ம பார்த்தோம். ஒருவேளை குழந்தைக்கு அந்த கால்சியம் சத்து குறைபாடு ஏற்படும் போது கர்ப்பிணியின் அஹ், எலும்புகளிலிருந்து அந்த கால்சியம் உட்கொள்ளப்படும், இதனால் எலும்பு பிரச்சனைகள் ஏற்படும் என்பதை நம்ம பார்த்தோம். அப்போ இந்த அஹ், இது மட்டும் இல்லாமல் இந்த கால்சியம் எதற்கெல்லாம் உதவும் அப்படின்னா, ஒரு குழந்தையுடைய இதய துடிப்பை சீராக வைத்துக்கொள்ளவும் இந்த கால்சியம் சத்து மிகவும் அவசியமான ஒன்று. குழந்தையுடைய குழந்தை குழந்தையுடன் இதய துடிப்பு மட்டுமல்ல, தாயின் இதய துடிப்பையும் சீராக வைத்துக் கொள்வதற்கு இது மிகவும் உகந்ததாக இருக்கும். குறிப்பாக இந்த இதய தசைகளின் செயல்பாட்டிற்கு இந்த கால்சியம் மிகுந்த பங்களிப்பை கொடுக்குது. இந்த இதய தசைகள் என்ன செய்யும் அப்படின்னா, இதய தசைகள் நமக்கு தெரியும், அது பம்ப் பண்ணி இதயத்தில் இருக்கக்கூடிய ரத்தத்தை மற்ற உறுப்புகளுக்கு கொண்டு செல்லும். இதுதான் இந்த இதய தசைகள் பம்பின் ரொம்ப முக்கியமான அவசியம். அந்த இதய தசைகள் சீராக பம்ப் செய்ய வேண்டும் என்றால் கண்டிப்பாக இந்த கால்சியம் சத்து அவசியமான ஒன்று. அதனால் கர்ப்ப காலத்தில் கண்டிப்பாக ஒரு கர்ப்பிணி தாய் கால்சியம் நிறைந்த சத்துள்ள உணவுகளை உட்கொள்ளுவது மிகுந்த அவசியமான ஒன்று. குறிப்பாக இந்த கெஸ்டேஷனல் ஹைப்பர் டென்ஷன், அதாவது கர்ப்ப காலத்தில் உருவாகக்கூடிய இந்த உயர் இரத்த அழுத்தம் என்பதை வந்து அதிகமாக இருக்குது. இதை குறைக்கிறதுக்கு இந்த கால்சியம் சரியான அளவில் நம்ம உட்கொள்ளும் போது இந்த கெஸ்டேஷனல் ஹைப்பர் டென்ஷன், அதாவது பிரசவ காலத்தில் வரக்கூடிய இந்த உயர் இரத்த அழுத்தத்தை நம்ம கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு உதவியாக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் இந்த கால்சியம் சத்து குறைபாடு ஏற்படும் போது வயிற்றில் வளரும் அந்த குழந்தை, அந்த கருவினுடைய தசைகள் பலவீனப்படும். இது பலவீனப்படும் போது சரியான நரம்புகளிலிருந்து அதற்கு சிக்னல் கிடைக்காது. அதனால அந்த தசைகள் ரொம்ப பலவீனமாகும் போது அந்த குழந்தைகளுடைய மூமெண்ட், அதாவது அந்த ஃபீட்டல் மூமெண்ட் வாங்க, குழந்தையுடைய அந்த அசைவுகள் குறைவ குறைவதற்கான அதிகமான வாய்ப்புகள் உண்டு. அதனால கண்டிப்பாக கர்ப்ப காலத்தில் கால்சியம் சத்துள்ள உணவுகள் கர்ப்பிணி அதிகமாக உட்கொள்ள வேண்டும். இந்த கால்சியம் குறைபாடினால் என்ன ஏற்படலாம் அப்படின்னு பார்த்தா, இந்த ப்ரீ எக்லாம்சியா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கர்ப்ப காலத்தில் உருவாகக்கூடிய அந்த உயர் இரத்த அழுத்தம் உருவாவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அது மட்டும் இல்லாமல் அரித்மியா, அதாவது நம்மளுடைய இதய துடிப்பு சீராக இருக்காது, ரொம்ப வேகமாக இருக்கும். அப்படி வேகமாக இருக்கும்போது கண்டிப்பாக குழந்தைக்கு சீரான அந்த ஆக்சிஜன் சென்றடைய முடியாது. இது இந்த பாதிப்பும் வந்து குழந்தை வளர்ச்சியை வந்து தாக்கம் ஏற்படுத்தும். அதனால இந்த கால்சியம் சத்தை நம்ம குறையாமல் பாதுகாப்பது ஒவ்வொரு கர்ப்பிணி தாயின் மிகுந்த அவசியமான ஒன்று. இந்த கால்சியம் சத்து எந்தெந்த உணவுகளில் கிடைக்குது அப்படின்னு பார்க்கும்போது குறிப்பாக பால் மற்றும் பால் சார்ந்த உணவுகளில் கிடைக்கிது. பால் சார்ந்த உணவுகள் என்றால் நம்ம பா தயிர், மோர், பன்னீர் இந்த மாதிரி பொருட்களில் நமக்கு கிடைக்கிது. இது மட்டும் இல்லாமல் மீன்களில் இந்த கால்சியம் சத்து இருக்குது. குறிப்பாக மத்தி மீன், இதில் கால்சியம் சத்து இருக்குது. பழங்களில் பார்க்கும்போது ஆரஞ்சு, அதே மாதிரி கொய்யா, இதுலேயும் வந்து இந்த கால்சியம் சத்து இருக்குது. இதோட புவர் மேன்ஸ் கால்சியம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ராகி, இந்த கேழ்வரகு மிகுந்த ஒரு இந்த கால்சியம் சத்து மிகுந்த உள்ள ஒரு உணவாக இருக்குது. இது ஏன் poor man poor man's calcium சொல்லும்போது இது எளிமையாக எல்லாருக்கும் கிடைக்கக்கூடிய ஒன்று. அதனால வந்து இந்த ராகியை வந்து நம்ம அதிகமாக கால்சியம் குறைபாடுக்கு பயன்படுத்தலாம். மீண்டும் இதை இதை இதனுடைய தொடர்பை இதன் கால்சியம் குறித்த காரியங்களை நம்ம அடுத்த தொகுப்பில் காணலாம். நன்றி, வணக்கம்.